வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு பேரதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடந்துச்சு. நம்ம பாராளுமன்றத்தில் விசிட்டர் கேலரியிலிருந்து 2 பேர் மக்களவை ஃப்ளோருக்குள்ளே குதிச்சு கண்ணீர் வரவழைக்கக்கூடிய அந்த புகை இருக்குது பார்த்தீங்களா, அதனை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பொருளை வந்து தூக்கி வீசி எரிஞ்சானுங்க. பாராளுமன்றத்திலேயே இவ்வளோ பெரிய பாதுகாப்பு குளறுபடி நடந்திருக்கே, பாதுகாப்பு குறைபாடு நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் பெரிய அளவில் ஷாக் ஆயிட்டாங்க. பிறகு டெல்லி காவல்துறை யாரெல்லாம் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக 7 பேர் இப்போ வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீதிமன்றம் அந்த 7 பேரையும் போலீஸ் காவல் எடுத்து விசாரிப்பதற்கு அனுமதி வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் விசாரணை வந்து நடந்துக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மக்களவையை எம்பிக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, மக்களவையா இருக்கட்டும் மாநிலங்களவையா இருக்கட்டும், எம்பிக்கள் கோஷம் போட்டு முடக்கிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எதிர்கட்சி எம்பிக்களுடைய டிமாண்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, பாராளுமன்றத்தில் லோக்சபால இவ்வளோ பெரிய ஒரு பாதுகாப்பு குளறுபடி நடந்திருக்கு, அப்ப இது தொடர்பாக உடனடியாக ஒரு விவாதத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்பிக்கள், எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் வந்து கோரிக்கைகளை வந்து முன்வைக்கிறாங்க. கோரிக்கைகளை முன்வச்சு கோஷங்கள் வந்து போடுறாங்க. இப்போ பாராளுமன்றத்தில் அமளியில ஈடுபட்ட எவ்வளவு எம்பிக்கள் தெரியுமா சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க? 141 எம்பிக்கள் இப்போ வரைக்கும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. லோக்சபால மக்களவையில் 95 எம்பிக்கள், மாநிலங்களவையில் 46 எம்பிக்கள், டோட்டலாக 141 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்திய வரலாற்றிலேயே 141 எம்பிக்கள் சஸ்பெண்ட் வந்து செய்யப்பட்டது கிடையாது. இதுதான் முதல் முறை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எதுக்காக சஸ்பென்ஷன்? என்னைய பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள் என்ன டிமாண்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, கோஷம் போடுறாங்க, இது மாதிரி உடனடியாக ஒரு விவாதத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போடுறாங்க. ஆனா என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக 5 டிஜிபிக்கள் கொண்ட ஒரு குழுவை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த குழுவுக்கு 20 நாட்கள் டைம் கொடுத்திருக்காங்க. 20 நாட்களுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு அது தொடர்பாக விசாரணை நடத்தி அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சகம் ஆர்டர் வந்து போட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை கமிட்டி மத்திய அரசாங்கத்திட்ட கொடுத்த உடனேயே பாராளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் இது தொடர்பாக நான் வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இப்போ விவாதம் நடந்துச்சு அப்படின்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியாமையே விவாதம் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அது மேற்கொண்டு நிறைய ப்ராப்ளத்தை வந்து கிரியேட் பண்ணும். என்ன நடந்துச்சு? ஸோ இப்போ விவாதம் நடந்துச்சுன்னா என்ன சொல்ல முடியும்? இன்வெஸ்டிகேஷன் போய்க்கு இருக்கு, அந்த இன்வெஸ்டிகேஷன் முடிவுல தான் ரிசல்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் சொல்ல முடியும். அப்ப எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் கொஞ்சம் ஒரு 20 நாட்கள் வந்து அவங்க வந்து கொஞ்சம் வெயிட் பண்றதுதான் சரியான ஒரு முடிவா இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அதை விட்டுட்டு இப்பவே முன்கூட்டியே விவாதத்தை நடத்தணும் விவாதத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அமளியில் ஈடுபட்டதுனால இப்போ இந்த சஸ்பெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ஸோ இப்போ வந்து அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள்லாம் பாராளுமன்ற வாசல்ல உட்காந்து இப்போ ஒரு எம்பி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பி கல்யாண் பானர்ஜி அப்படிங்கிற எம்பி என்ன பண்ணியிருக்காருன்னா, துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை வந்து ட்ரோல் பண்ணியிருக்காரு, அவரை கிண்டல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ பாஜகவினர் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி பார்த்துக்கோங்க, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பி துணை ஜனாதிபதியை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்றாரு, கிண்டல் பண்றாருன்னு பாருங்க. அதை யாரு வீடியோ எடுத்துக்கு இருக்கிறது? ராகுல் காந்தி அவர்கள் வீடியோ எடுத்துக்கு இருக்காரு. அப்ப ஃப்ளோருக்குள்ள எந்த அளவுக்கு இவங்க அமளியில வந்து ஈடுபட்டிருப்பாங்க, கோஷம் போட்டிருப்பாங்க அப்படிங்கிறத பாருங்க. இவங்க சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுல தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ல டிபேட் வந்து நடக்குது. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உதயநிதி stalin அவர்கள் தென் மாவட்டங்களில் கடுமையான மழை பெஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதிகளை ஆய்வு செய்வதற்காக நிவாரணப் பணிகள் சரியாக நடக்குதா அப்படிங்கிறத பார்வையிடுவதற்காக வருகை தந்திருக்காரு. உதயநிதி stalin அவர்கள் கூட மாரி செல்வராஜ் அவர்கள் இருக்கிறத புகைப்படத்துல பார்க்க முடியுது. இப்ப இதற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. மாரி செல்வராஜ் அவர்கள் பேரிடர் மேலாண்மை துறையுடைய மினிஸ்டரா, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் மினிஸ்டரா, அவர் எதுக்காக அதிகாரிகள் இருக்கக்கூடிய இடத்துல, அமைச்சர்கள் இருக்கக்கூடிய இடத்துல எதுக்காக மாரி செல்வராஜ் அவர்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் கேள்விகள் எழுப்புறதை பார்க்க முடியுது. பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உதயநிதி stalin அவர்கள் கூட ஒரு பட இயக்குனர் வந்து இருக்காரு. இந்த சீனை பார்க்கும்போது எனக்கு என்ன சீன் தெரியுமா ஞாபகம் வருது? 26/11 அந்த மும்பை அட்டாக் வந்து நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மும்பை அட்டாக் நடந்து முடிந்த பிறகு மகாராஷ்டிராவுடைய சீஃப் மினிஸ்டர் இருக்காரு பார்த்தீங்களா, அவரு ஒரு பட இயக்குனரோட அந்த குண்டுவெடிப்பு நடந்த அந்த ஹோட்டல் இருக்குல்ல, அந்த ஹோட்டலை வந்து பார்வையிட்டாரு. இந்த சீன் தான் எனக்கு வந்து ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதனுடைய பின்னணியை நம்ம தேடி பார்த்தீங்க அப்படின்னா, மும்பை அட்டாக் நடக்கும்போது தேஷ்முக் அப்படிங்கிற ஒரு காங்கிரஸ் உடைய முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த அட்டாக் நடந்து ஒரு 3-4 நாட்கள்ல போய் அந்த ஓபராய் ஹோட்டலு, தாஜ் ஹோட்டலு, இந்த ஹோட்டல்லாம் போய் வந்து பார்வையிடுறாரு. யாரை கூட கூட்டிட்டு போயிருக்காரு அப்படின்னா, அந்த ராம்கோபால் வர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த டைரக்டரு, ஒரு நடிகர், இவங்களை கூட்டிட்டு போய் வந்து பார்வையிட்டு இருக்காரு. அதனால பொதுமக்கள் மிக கடுமையான டென்ஷன் ஆயிட்டாங்க. எவ்வளவு பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு, ஒரு டைரக்டரு, ஆக்டரு இவங்க கூட போயிட்டு பார்வையிட்டு இருக்கீங்க, அதுவும் அந்த சம்பவம் நடந்த அந்த ஹோட்டலை போய் பார்வையிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மிக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. ராம்கோபால் வர்மா கூட சில வருடங்களுக்கு முன்னாடி அந்த இன்சிடென்ட்டுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் அந்த குண்டுவெடிப்பு நடந்த அந்த ஹோட்டல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹோட்டல் டூருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராம்கோபால் வர்மா சாரி வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்துச்சா, கிட்டத்தட்ட அது மாதிரியே இருக்குது. மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. உதயநிதி stalin அவர்கள் ஆய்வு பணிக்காக வந்திருக்காரு. அப்ப ஒரு இயக்குனரோட அவருக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால எதிர்க்கட்சிகள் கேள்விகள் எழுப்புறாங்க. திமுகவினர் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, மாரி செல்வராஜ் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர், அவர் வந்து அந்த பாதிப்புக்குள்ளான திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். அப்ப மினிஸ்டர் வந்திருக்காரு பாத்தீங்களா, மினிஸ்டர் கிட்ட சில அவர் தரப்பு கோரிக்கைகளை முன்வைக்கிறதுக்காக தான் கூட வந்து நிற்கிறாரு, மற்றபடி ஆய்வு பணிகள் செய்வதற்காக கூட வரல அப்படின்னு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. இப்ப இந்த டாபிக்கும் விவாத பொருளா மாறி இருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் மிக கடுமையான கனமழை எல்லாருக்கும் தெரியும். ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையம் இருக்கு பார்த்தீங்களா, ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கு. எப்படி துண்டிக்கப்பட்டிருக்கு?
அந்த ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்துக்கு சாலை மார்க்கமாக போக முடியாது. ஏன்னா மழையினால ரோடு வந்து போயிருச்சு, கொலாப்ஸ் ஆயிருச்சு. சரி, ஓகே. இப்போ அந்த ட்ரெயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரெயின் மூலமாக இன்னொரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது. காரணம், கனமழை காரணமாக அந்த தண்டவாளங்கள் இருக்குது பார்த்தீங்களா, தண்டவாளங்களை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மண் அரிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால தண்டவாளம்லாம் வீக்காக இருக்குது, ட்ரெயின் வந்து அதில் போக முடியாது. அப்போ ட்ரெயின்லேயும் போக முடியாது, சாலை மார்க்கமாகவும் போக முடியாது. இப்போ அதனால ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் கிட்டத்தட்ட 500லேருந்து 1000 பயணிகள் வந்து இப்போ வந்து ஸ்டக்காகி இருக்காங்க, மாட்டிக்கு இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு வந்து கிடைக்கல, குடிநீர் கிடைக்கல, இது மாதிரி ரொம்ப கஷ்டத்துக்கு வந்து உள்ளாயிருக்காங்க. இப்போ பாஜக ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். ஸ்ரீவைகுண்டம் பாஜகவுடைய மண்டல் தலைவர், அவருடைய பேர் வந்து மணிகண்டன், அவர் அவருடைய டீமை வந்து கூட்டிட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சாலை மார்க்கமாக போக முடியாது, ஓகே, அதனால தண்டவாளம் இருக்கு பார்த்தீங்களா, தண்டவாளம் வழியாகவே நடந்து அவருடைய டீமோட நடந்து கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் நடந்து ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்துக்கு வந்து போயிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு உணவு, குடிநீர், சில மருந்துகள் இதெல்லாம் வந்து வழங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலை பார்க்க முடியுது. அதனால ஸ்ரீவைகுண்டம் பாஜக மண்டல் தலைவருக்கு பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இதை அவருடைய சோசியல் மீடியால வெளியிட்டிருக்காரு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு டெல்லியில பிரதமர் மோடி அவர்களை 2 மாநில முதலமைச்சர்கள் சந்திக்க போறாங்க. ஒரு மாநில முதலமைச்சர் யாரு அப்படின்னா கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா இருக்காரு பார்த்தீங்களா, அவர் சந்திக்க போறாரு. எதுக்காக அப்படின்னா கர்நாடகால பஞ்சம், வறட்சி, கடுமையான வறட்சி வந்து ஏற்பட்டிருக்கு. அதற்கு ரிலீஃப் ஃபண்டு வந்து கொடுக்கணும், 18,000 கோடி ரூபாய்க்கு அதிகமாக ரிலீஃப் ஃபண்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன்வைப்பதற்காக சித்தராமையா இப்போ வந்து டெல்லி வந்து போயிருக்காரு. தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த ரீஜியன்ல சில நாட்களுக்கு முன்னாடி மழை பெய்து கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா. ஸோ அதற்கான நிவாரண நிதியை கூடுதலாக நிவாரண நிதி அதுக்கு ஒதுக்கணும் அப்படிங்கிறதுக்கும், தென் மாவட்டங்கள் இப்போ கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, ஸோ அதற்கும் கூடுதலான நிவாரண நிதி ஒதுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைப்பதற்காக இப்போ பிரதமரை வந்து சந்திக்க போறாரு. முன்னதாக தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் டெல்லியில் நடக்கக்கூடிய இண்டி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்துகிட்டாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இது தமிழக அரசியல்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கும்போது எதுக்காக டெல்லிக்கு வந்து போகணும், இண்டி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் அவ்வளவு முக்கியமா? திமுக காங்கிரஸ் கிட்ட சொல்லி அந்த கூட்டத்தை, ஆலோசனை கூட்டத்தை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ண சொல்லியிருக்கலாம்ல, எதுக்காக சொல்லலை அப்படிங்கிற கேள்விகளையும் இப்போ சமூக வலைதளத்தில் கேட்டுக்கு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த்.